ஆடியோ லான்ச் மலேசியாவில். திரும்ப இங்கே தமிழ்நாட்டில் பேச தைரியம் இல்லையா? தமிழ்நாட்டில் உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு வந்து தில் இல்லையா? அல்லது வந்து சென்னையில் வந்து இந்த ஆடியோ லான்ச்சில் விஜய் பேசுறதுக்கு பயப்படுறாரா? அனுமதி கொடுக்கலையா? இப்படி எக்கச்சக்கமான கேள்விகள் ஒரு பக்கம். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சென்னையில் இல்லை மதுரையிலோ கோயம்புத்தூர்லையோ திருநெல்வேலியோ எங்கேயோ ஒரு இடத்துல வைக்கிறாங்க இந்த ஆடியோ லான்ச்சுனா, நிச்சயமாக சொல்கிறேன், கட்டுக்கடங்காத கூட்டம் வரும். திரும்பவும் ஒரு தள்ளுமுள்ளு, திரும்பவும் ஒரு சம்பவம், திரும்பவும் ஒரு கான்ட்ரவர்சி. வேணாம், இதை விஜய் விரும்பலை. எலெக்ஷன் வரைக்கும் இப்படி சாஃப்டாக கொண்டு போயிடுவோம். நீங்கள் அடுத்து சேலத்துக்கான மக்கள் பிரச்சாரத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா அனுமதிக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிடைக்கட்டும், இல்லைன்னா காஞ்சிபுரம் மாதிரி நாங்கள் அரங்குக்குள்ளே நடத்திக்கிறோம். இப்போ அதை தான் ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சு டிசம்பர் 27ஆம் தேதி மலேசியாவில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கான காரணம் ஒன்று, இங்கே வேணாம். ரெண்டாவது, தயாரிப்பாளருக்கு கிட்டத்தட்ட 10 கோடி ரூபா மிச்சமாயிருக்குது கேள்விப்பட்டோம். ஏன்னா இங்கே பண்ணால் அது 10 கோடி ரூபா செலவு, அங்கே வந்து ஃப்ரீ. அங்கே அந்த படத்தை வாங்கியிருக்கிற அவர் வந்து ஃபுல்லாக நான் பார்த்துக்கிறேங்கன்ட்டார். அது வந்து அந்த படத்துக்கு 18 மணி நேரத்தில் மொத்த டிக்கெட்டும் சோல்ட் அவுட். சென்னையில் உள்ள ஒரு பிரபலமான ஒரு டூரிசம் கம்பெனி பேக்கேஜே போட்டாங்க வந்து மலேசியா டூரோடு சேர்ந்து ஜனநாயகன் ஆடியோ லஞ்சு பாருங்கள் அப்படின்னு. இதில் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, விஜயோட கடைசி படம் என்பதால் ஒரு பெரிய கச்சேரி நடக்க போகுது, இன்னிசை கச்சேரி வந்து இங்கேருந்து ஆண்ட்ரியா, சைந்தவி, திப்பு இந்த மாதிரி பாடகர் பாடகிகள்லாம் கிளம்புறாங்க. வந்து விஜயோடைய நாளைய தீர்ப்பிலிருந்து இப்போ ஜனநாயகன் வரைக்கும் அல்லது ஜனநாயகனுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்ன முக்கியமான பாடல்களோ அதை மேடையில் பாட போகிறாங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், விஜயை வைத்து படம் இயக்கிய இயக்குநர்கள், தயாரிப்பாளர்களுக்கு அந்த மேடையில் ஒரு கௌரவம் செய்யப்பட போகிறதாக ஒரு தகவல். ஏன்னா முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடக்கும் பொழுதே அவரை வச்சு படம் பண்ண டைரக்டர்ஸ்லாம் வந்து, சார் நான் உங்களுக்கு வந்து ஒரு மரியாதை பண்ணுறோம் அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர் ரெடியாக இருக்காங்க. அப்போ விஜய் தான் வேணாங்க, இது வந்து இது எங்கள் கட்சியோட முதல் மாநாடு, கட்சிக்காரங்க மட்டும்தான் இருக்கணும், தொண்டர்கள் மட்டும்தான் இருக்கணும், கட்சி நிர்வாகிகள் மட்டும்தான் இருக்கணும், சினிமா ஆட்கள் வந்து அது சினிமா நிகழ்ச்சியாக மாறிடும் அப்படின்னு சொல்லி கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீமன், தாடி பாலாஜி இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க வந்து. அது இங்கே வந்து இது சினிமா நிகழ்ச்சி. இந்த சினிமா நிகழ்ச்சியில் விஜய் வைத்து படம் பண்ணவர்கள் அவர்களுக்கு வந்து ஒரு கௌரவம் கொடுக்குறபடியான ஒரு விஷயம் வந்து அதில் பண்ண போகிறாங்க. ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். முக்கியமாக விஜய் சரி என்ன பேச போகிறார், என்ன குட்டி ஸ்டோரி சொல்ல போகிறார், அவர் கடைசியாக சொன்ன குட்டி ஸ்டோரி எப்படி, இதெல்லாம் ஒரு பக்கம் பிறகு ஒரு நீண்ட உரை ஒன்று இருக்குது, காத்திருக்குது. அதே சமயத்தில் விஜய் சொன்ன கண்டிஷன் என்னென்னா, நான் ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் வருவேன், இறங்குவேன், நிகழ்ச்சியில் வருவேன், பேசுவேன், கலந்துக்குவேன், திரும்ப அந்த சார்ட்டர்ட் ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னைக்கு வந்துடுவேன்.